ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் குளறுபடிகள் உள்ளது. டாக்டர் ராமதாஸ் பேட்டி. tindivanam tindivanam அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் அனைத்து ஜாதி அர்ச்சகர்களுக்கு பல்வேறு பகுதிகளில் அவமரியாதைகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட அர்ச்சகர்களை அவர்கள் பணி அமர்த்தப்பட்ட கோயில்களின் கருவறைக்குள் சென்று பூசைகள் செய்யாமல் கோயிலை சுத்தம் செய்யும் பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து துறை சார்ந்த அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை இல்லை என தெரிய வருகின்றது. இதற்கு பிராயச்சித்தமாக அதிக அளவில் அனைத்து சாதி அர்ச்சகர்களை நியமனம் செய்து கருவறைக்குள் சென்று பூஜைகள் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் அவர் பேசும் மத்திய அரசு நடத்த உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதி வாரி கணக்கெடுப்பாக நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு அமித்ஷா பதிலளிக்கும் போது பிறகு தெரியவரும் என கூறியுள்ள நிலையில் அதற்கான வாய்ப்புள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்தி வருகின்றது. அப்படி நடக்கும் பட்சத்தில் அதனை பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கின்றது என்று தெரிவித்தார். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை குறித்த தகவல்கள் அனைத்து துறையினருக்கும் தெரிந்த நிலையில் உரிய நடவடிக்கை இல்லை எனவும் இதுகுறித்து தமிழக முதல்வரும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் கஞ்சா வியாபாரிகளுக்கு தமிழகம் முழுவதும் எண்ணூத்தி ஐம்பது காவல்துறை அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாக சில செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கின்றது. இது தவறான தகவல். மாறாக சதவிகிதம் காவல்துறையினரை தவிர்த்து மற்றவர்கள் அனைவரும் கஞ்சா வியாபாரிகளுக்கு உடந்தையாக இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை என தெரிவித்தார். கஞ்சா வியாபாரிகளுக்கு உடந்தையாக இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த உத்தியோகம் தேவையா என காட்டம் தெரிவித்த டாக்டர் ராமதாஸ், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் மூலமாக அவர்களது குடும்பத்தில் உள்ளவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்ற உண்மை தெரியாமல் இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் பேசும்போது தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை பெறுவதற்காக காத்து கிடப்பதாகவும் மகளிர் உரிமைத்தொகை வழங்குவதற்கு அதிக நிதி தேவைப்படுவதனால் மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்று தெரிவித்த டாக்டர் ராமதாஸ், தமிழக முதல்வர் நேரடியாக இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அவர் பேசும்போது தமிழகத்தில் சொத்து வரி உயர்த்த திட்டம் உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் தகவலும் வந்து கொண்டிருக்கும் நிலையில் அப்படி சொத்து வரி உயர்த்தப்பட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். மேலும் பத்திரிகையாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த டாக்டர் ராமதாஸ், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் பல சிக்கல்கள் உள்ள நிலையில் இதனை மத்திய அரசு போக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
அனுமதி கோரப்பட்டிருப்பதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் வரி உயர்வு அறிவிப்பு வெளியாகும் என்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் கூறியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாறாக சொத்து வரி உயர்த்தப்பட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை மாறாக சொத்து வரி உயர்த்தப்பட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம்.
போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும். அதாவது அதில் பல சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கல் சிக்கல்கள், ஐயங்கள் இதையெல்லாம்.